ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜதாச ஸ்ரீமான் Gattu Venugopalaswamy அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம். பத்தாவது அத்தியாயம் விபூதி யோகா, ஸ்லோகம் முப்பத்தி ஏழு.
वृष्णीनां वासुदेवोऽस्मि पाण्डवानां धनञ्जयः मुनीनाम् अपि अहं व्यासः कवीनाम् उशना कविः। ॐ।
கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் விபூதி யோகத்தை போதிக்கிறார். பரமாத்மா உபதேசம் செய்கிறார். அர்ஜுனா, விருஷ்ணி அல்லது யாதவர்களின் வழித்தோன்றல்களில் நான் வாசுதேவன், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், கவிஞர்களில் நான் சுக்கராச்சாரியார். ஸ்ரீமன் நாராயணன் நேரடியாக யாதவ வம்சத்தில் வாசுதேவராக அவதரித்தார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த வாசுதேவர் என்றும் அவரே ஸ்ரீமன் நாராயணன் என்றும் வாசுதேவராக அவதரித்தார் என்றும் கூறுகிறார். அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் நெருங்கிய பக்தன். மேலும் அனைத்து உபநிஷங்களின் சாரமான Bhagawad கீதையை கிருஷ்ண பரமாத்மாவிடமிருந்து நேரடியாக பெறும் அளவிற்கு மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த அர்ஜுனன் என்று சொல்லி அவரிடத்திலே தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார். வியாச மகரிஷி ஸ்ரீமன் நாராயணனை பற்றிய பரிபூர்ண அறிவை வழங்கும் வேதங்களை பல பிரிவுகளாக பிரித்தவர். மேலும் அந்த வேதங்களை எளிதாக புரிந்து கொள்வதற்காக பயனுள்ள சிறந்த இதிகாசங்களையும் புராணங்களையும் வியாசர் உலகுக்கு வழங்கினார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அந்த வியாச மகரிஷி என்று சொல்லி அந்த வியாச மகரிஷிடம் தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார். சுக்கராச்சாரியார் நெறிமுறை அறிவியலில் தனது நிபுணத்துவத்திற்காக அறியப்பட்ட மிகவும் கற்றறிந்த முனிவர்.
ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த சுக்கராச்சாரியார் என்று கூறி சுக்கராச்சாரியாரிடம் தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உபதேசங்களை நினைவு கூர்வோம். வாசுதேவா என்ற பெயரை கேட்கும் பொழுதெல்லாம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே வாசுதேவர் என்பதை அடையாளம் காண்போம். அர்ஜுனன், வியாசர், சுக்கராச்சாரியார் என்ற திருநாமங்களை கேட்கும் பொழுதெல்லாம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உயர்ந்த அம்சத்தை அவரிடத்திலே காண்போம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணிடம் சரணடைவதன் மூலம் நம் வாழ்க்கையை அர்த்தம் உள்ளதாக மாற்ற முயற்சிக்கும் பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம்.
वृष्णीनां वासुदेवोऽस्मि पाण्डवानां धनञ्जयः मुनीनामपि अहं व्यासः कवीनां उशना कविः। श्रीमन्नारायण करिष्ये वचनं तव। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। जय श्रीमन्नारायण।
ஸ்ரீமத் Bhagawad Gita வின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது. இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் Bhagawad Gita வை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா. இதன் பொருள், கிருஷ்ணா, தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும். அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார். நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம். இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை, தபஸ், யாகம் எதுவும் இல்லை. நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன். நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம்.
இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள். முதலாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன். இரண்டாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன். மூன்றாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன். நான்காவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன். ஐந்தாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் விரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன். ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன். ஆறாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன். எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன். ஏழாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, எங்களுக்காக ஸ்ரீமத் Bhagawad Gita வை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள். தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன். எட்டாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் Gita யை வழங்கியுள்ளீர்கள். Gita யை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு Gita யில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன். ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன். உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன். உங்களுக்காகவே பணி செய்வேன். இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம். ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா. ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
वृष्णीनां वासुदेवोऽस्मि पाण्डवानां धनञ्जयः मुनीनाम् अपि अहं व्यासः कवीनाम् उशना कविः।
ॐ वृष्णीनां वासुदेवोऽस्मि, पाण्डवानां धनञ्जयः, मुनीनामपि अहं व्यासः, कवीनां उशना कविः। श्रीमन्नारायण करिष्ये वचनं तव। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। जय श्रीमन्नारायण।